ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sanuhasini சேனலில் ஒரு சூப்பரான rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது நம்ம காய்கள் எல்லாம் சேர்த்து செய்தது தாங்க இந்த rasam. நம்ம மிளகு rasam, தக்காளி rasam இதெல்லாம் செஞ்சுருப்போம். ஆனால் இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசத்துக்கு நான் ஒரு 3 வெண்டைக்காய், ஒரு வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய் சின்ன துண்டு சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இதை நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான பொடி நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்து இது நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. எண்ணெய் எதுவுமே தேவையில்லை, எண்ணெய் இல்லாமலே வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுவுமே நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறவும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் 2 செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய் இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா காய்களுமே நான் வெட்டி வச்சதை சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நான் பச்சை மிளகா, கருவேப்பிள்ளைய காம்புக்கு இல்லாமலே அப்படியே போட்டுக்கிட்டேங்க கொஞ்சம். இது கூடவே மஞ்சத்தூள், ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கவும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே நம்ம இப்போ இதை நல்லா இறக்கிக்கலாம். நம்மளுக்கு தேவையில்லைன்னா இந்த காய்கள் எல்லாத்தையுமே நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம் சேர்த்து இது நல்லா பொரியவும் கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, பட்டை வத்தல் சேர்த்து நம்ம தாளித்து எடுத்தோன்னா அருமையான காய்கறி rasam ரெடிங்க. நல்லா வீடே மணக்கிற மாதிரி கம கமன்ற வாசத்தோட rasam ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு இப்போ சாப்பிடணும் போல் இருக்குது. உங்களுக்கு சாப்பிடணும் போல் இருக்கா? வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த rasam ஊற்றி சாப்பிட்டோன்னா அந்த டேஸ்ட்டே வேறு லெவலுங்க. இந்த ரசத்துக்கு சைடிஷாக நான் வந்து வெண்டைக்காய் ஃப்ரை தாங்க பண்ணினேன். இந்த ரெண்டுக்கும் காம்பினேஷன் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Sanuhasini சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.